Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். சிங்கிளா இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. நம்ம சிங்கிளா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோக பாட்டெல்லாம் கேட்டு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிங்கிளா இருக்கிறவங்க தான் உலகத்திலே ரொம்ப சந்தோஷமானவங்க அப்படின்னு மருத்துவ ஆய்வறிக்கையிலேயே சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, சிங்கிளா இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நற்பயன்கள் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம், நிறைய வேலை செய்யணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. குறிப்பா இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களோட சிங்கிளா இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, சிங்கிளா இருக்கிறவங்க அவங்க மேல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, நிறைய வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஃபிட்னஸ்ல கூட சிங்கிளா இருக்கிறவங்க தான் ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும். அண்ட் அதே மாதிரி அவங்க கவனம் முழுக்க முழுக்க அவங்க மேல மட்டுமே இருக்கும். அதனால அவங்களுக்கு லைஃபே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரொடக்டிவாகவும் சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நீங்க சிங்கிளா இருக்கீங்க அப்படின்னா மன அழுத்தம் உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். சிங்கிளா இருக்கவங்க தான் ரொம்ப சேடா இருப்பாங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒப்பீனியன் இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு தான் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது உறவுகளால தான் வரக்கூடியதே. அதே சமயம் மன அழுத்தம் இந்த உறவுகளால ஏற்படக்கூடிய சிக்கல்கள், உதாரணத்துக்கு பண பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு மூலக்கூறு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கும். நீங்க சிங்கிளா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கம்மியா இருக்கும். உங்களை பார்த்துக்கிற அளவுக்கு நீங்க சம்பாதிச்சாலே போதும், உங்களுக்காக நீங்க வாழ்ந்தாலே போதும். ஸோ உங்களுக்கு மன அழுத்தம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்னால ஏற்படக்கூடிய மற்ற பிரச்சனைகள், மற்ற டிஸ்டர்பன்சஸ், அந்த சண்டை, கோபம், சச்சரவு இதெல்லாம் எதுவுமே இல்லாம நீங்க பீஸ்ஃபுல்லா ஹாப்பியா இருக்கலாம். அடுத்தது மன அழுத்தம் குறைவாக இருக்கிறதோட மட்டும் இல்லாம மகிழ்ச்சியாகவும் நீங்க இருப்பீங்க. பெரும்பாலும் திருமணமான பெண்கள் தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையாகவே ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, திருமணமாகாத பெண்கள் மற்றும் ஆண்கள் தான் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணுவாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்கள பார்த்துக்கிறதுக்கான நேரம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வேண்டியதை அவங்க செய்யலாம். அவங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்ஸும் கிடையாது. அவங்க என்னென்ன ஆசைப்படுறாங்களோ, அவங்க என்ன செஞ்சா அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க தாராளமா செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேரம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேரம் நிறைய கிடைக்கும் சிங்கிளா இருக்கிறதுனால. அதனால நல்லா தூங்கலாம். நீங்க நல்லா தூங்குறீங்க அப்படின்னாவே முக்காவாசி பிரச்சனை உங்களுக்கு சரியாயிடும். அதாவது ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகளும் இருக்காது. மேலும் வந்து நீங்க ஒரு ப்ரொடக்டிவாக இருக்க முடியும். உங்க உடல் ஆரோக்கியமும் வந்து நீங்க நல்லா தூங்குறதுனால உங்க உடல் ஆரோக்கியமும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நல்லா தூங்கணும் அப்படின்னா சிங்கிளாக இருக்கிறவங்களால மட்டும்தான் அது முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கள விட சிங்கிளாக இருக்கிறவங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக தூங்குவாங்க. தூங்குறதுனால அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸையும் அவங்க அனுபவிப்பாங்க. இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.